சிந்தடிக் டிரக்ஸ் எனப்படும் உயர் ரக போதைப் பொருள் எடுக்கும் அளவிற்கு தனது உடல்நிலை இல்லை என்று நடிகர் கிருஷ்ணா தற்போது போலீசாரிடம் பதிலளித்துள்ளார். இது பற்றி அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் வழக்கில் கைதாகியிருக்கும் நடிகர் கிருஷ்ணா சிந்தடிக் டிரக்ஸ் எடுக்கப்படும் உயர் ரக போதைப் பொருள் எடுக்கும் அளவிற்கு தனது உடல்நிலை இல்லை என்று தற்போது போலீசாரிடம் பதிலளித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆஞ்சியோ சிகிச்சை எடுத்துக்கொண்டதற்கான சான்றிதழ்களையும் போலீசாரிடம் கிருஷ்ணா காண்பித்துள்ளதாக தற்போதைய செய்திகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதைப் பொருள் வழக்கில் சிக்கியிருக்கும் நடிகர் கிருஷ்ணா தனது உடல்நிலை அதற்கு ஏற்ற நிலையில் இல்லாததாகவும் கேஸ்ட்ரிக் பிரச்சனை மற்றும் அதிர்ச்சியான தகவல்களை கேட்டால் படபடப்பு ஏற்படும் எனவும் அதற்கான சிகிச்சைக்கான சான்றிதழையும் தற்போது போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், கிருஷ்ணா கைதாகி இருக்கும் நிலையில் அவர் அளித்த சான்றிதழ்கள் குறித்தான விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ஜெயா, அதாவது நடிகர் போதைப் பொருள் உட்கொண்டதாக ஏற்கனவே நடிகர் srikanth கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருடன் தொடர்பில் இருந்ததாக நடிகர் srikanth நேற்று காலை முதல் விசாரணை வளையத்தில் உட்படுத்தப்பட்டிருக்கிறார். சென்னை ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் அவரை நேற்று காலை 10:30 மணி முதல் இந்த விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா 20 மணி நேரம் ஆகியிருக்கிறது. இதுவரை இந்த இவர் போதைப் பொருள் உட்கொண்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் காவல்துறையினர் கண்டுபிடிக்கவில்லை. இந்த நிலையில நடிகர் கிருஷ்ணா தனது மருத்துவ அறிக்கையை காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார். கடந்த ஆண்டு அவருக்கு இதயத்தில் ஏற்பட்ட பிரச்சனையில் ஆஞ்சியோ சர்ஜரி எடுத்துக்கொண்ட சான்றிதழும் கொடுத்திருக்கிறார். அதே போல ஏற்கனவே அவருக்கு வயிற்றில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் பிரச்சனையும் இருந்திருக்கிறது. அதே போல இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என சொல்லக்கூடிய உயர் ரக போதைப் பொருள் உட்கொள்வதற்கு தனது உடல்நிலை இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். இது போக இன்று காலை 6:30 மணிக்கு பெசன்ட் நகரில் உள்ள அவரது வீட்டில் நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் அவருடைய உடை அனைத்தும் கலைத்து அந்த இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் சோதனையில் உட்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல அவருடைய கார் உள்ளிட்ட வாகனங்களிலும் தீவிர சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இந்த 2.5 மணி நேர சோதனையில் எந்த ஆவணமும் காவல்துறையினர் எடுக்கவில்லை என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த 20 மணி நேரமாக நடிகர் ஸ்ரீகாந்திடம் விசாரணையானது இதுவரை முடிவுக்கு வரவில்லை. அவர் கைது செய்யப்படுவாரா என்ற தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில அதாவது இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக காவல்துறை திணறி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே நடிகர் srikanth கைது செய்யப்பட்டார். உடனடியாக அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைக்கப்பட்டது. அதே நேரத்துல அவருடன் தொடர்பில் இருந்ததாக நடிகர் கிருஷ்ணா வந்து 20 மணி நேரமாக காவல்துறையினர் விசாரணை வலயத்துல கொண்டு வந்திருக்காங்க. அவரிடம் எந்த தொடர்ச்சியாக விசாரணை செய்தும் அவர் போதைப் பொருள் உட்கொண்டதற்கான எந்த ஒரு உண்மையும் கண்டறியப்படவில்லை. தற்போது இந்த மருத்துவ அறிக்கையும் ஒப்படைத்திருக்கிறார். காவல்துறையினர் இந்த வழக்கை ஒரு மேம்போக்காக தான் விசாரித்து வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில கடந்த 2021-22 ஆண்டு நடிகர் srikanth மற்றும் நடிகர் கிருஷ்ணா ஆகியோர் வாட்ஸ்அப்பில் நடத்திய அந்த சாட் மூலம் விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த வழக்கு வந்து கடந்த 1.5 ஆண்டுகளாக தான் இந்த போதைப் பொருள் உட்கொண்டதற்கான ஆவணங்கள் srikanthஇடம் சிக்கியிருக்கிறது. ஆனால் 2021-22 ஆண்டு நடிகர் srikanthும் கிருஷ்ணாவும் வாட்ஸ்அப்பில் பேசிக்கொண்ட வாதங்களை வைத்து தற்போது விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. நடிகர் srikanth 2 ஆண்டுகளுக்கு முன்பு போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரசாத்தை வந்து srikanth கிருஷ்ணாவிடம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இவர் புதியதாக திரைப்படம் எடுக்கிறார், இவருக்கு வந்து உதவி செய்யுங்கள் என தெரிவித்திருக்கிறார். அது தவிர்த்து கிருஷ்ணாவிற்கும் பிரசாத்திற்கும் எந்த ஒரு போதைப் பொருள் தொடர்பாக பேசியதாக எந்த ஒரு ஆவணமும் சிக்கவில்லை. இந்த நிலையில கடந்த 20 மணி நேரமாக இந்த விசாரணையானது நடைபெற்றாலும் எந்த ஒரு ஆவணமும் சிக்கவில்லை. காவல்துறையினர் இந்த வழக்கை வந்து விசாரிப்பது என்பது ஒரு மேலோங்கித்தனமாக தான் இருந்து வருவதாக தகவல் வெளியாகிறது. இதுவரை எந்த தகவலும் இல்லாமல் அவரை விடுவிக்கவும் இல்லை, அதே போல கைது செய்யவும் இல்லை. என்ன நடிகர் கிருஷ்ணாவை என்ன செய்கிறார்கள் என்ற ஒரு விவாதம் மக்களிடையே நிலவி வருகிறது. ஜெயா.
அண்மை செய்திகள் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.